சங்கடங்கள் தீர்க்கும் அருள்மிகு ஶ்ரீ வல்லப விநாயகர் திருக்கோவிலில் சங்கடஹர சதுர்த்தி விழா. சென்னை அண்ணாநகர் மேற்கு முல்லை நகர் 8வது தெருவில் அருள்பாலிக்கும் சங்கடங்கள் தீர்க்கும் அருள்மிகு ஶ்ரீ வல்லப விநாயகர் திருக்கோவிலில் சங்கடஹர சதுர்த்தி விழா அப்பகுதியில் பிரசித்தி பெற்றது. இக்கோவிலில் குழந்தை பாக்கியம் பெற, திருமணத்தடை நீங்க, தீரா நோயிலிருந்து விடுபட சங்கடஹர சதுர்த்தி அன்று பக்தர்கள் இக்கோவிலில் மட்டை தேங்காய் கட்டி விநாயகர் பெருமாளிடம் தங்கள் வேண்டுதல்களை முன்வைக்கின்றனர். இதுவே இக்கோவிலின் சிறப்பு அம்சமாகும்.
மொழிவாசல் ராஜமங்கலத்துல இருந்து வரோம். முல்லை நகர் விநாயகர் கோயில். இங்க 10 வருஷமா நாங்கள் வந்துட்டே இருக்கோம். ஆனால் நல்லா இங்க வந்துட்டு போனாலும் எங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அதனால நாங்கள் தொடர்ந்து வந்துட்டே இருக்கோம். வேண்டுதல் இருந்ததுன்னா ஃபர்ஸ்ட் வந்துட்டு டோக்கன் வாங்கிட்டு யார் பேர்ல நீங்க தேங்காய் கட்டுறீங்களோ அவங்க பேர்ல டோக்கன் வாங்கிக்கணும். வேண்டிக்கிட்டு கட்டிட்டு போனீங்கன்னா அடுத்த சங்கட சதுர்த்திக்கு அந்த டோக்கன் எடுத்து பார்த்தீங்கன்னா உரிச்சு தேங்காய் தந்துடுவாங்க. அதை அர்ச்சனை பண்ணிட்டு நீங்க சாமி திருப்பி வேண்டுதல் முடிஞ்சது திருப்பி தேங்காய் கட்டிட்டே இருக்கணும். நீங்க வேண்டுதல் முடிஞ்சிச்சுன்னா சூரிய தேங்காவா அதை உடைச்சிடணும்.
ஹர நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஜெய் வல்லப விநாயகமூர்த்திக்கு ஜெய். எல்லாம் வல்ல குருவருளும் திருவருளும் துணையோடு நமது ஆலயத்திலே முல்லை நகர், அண்ணா நகர்ல வந்து முல்லை நகர் அப்படிங்கிற இடத்துல வல்லப விநாயகர் ஆலயத்துல இருந்து நம்ம இன்னைக்கு பேசிட்டு இருக்கோம். இன்றைய தினம் சங்கடஹர சதுர்த்தி. இந்த கஷேத்திரத்துல இந்த இடத்துல வந்து விநாயகர் பெருமான் வல்லப விநாயகர் என்ற திருநாமத்தோட இருக்கார். இந்த இடத்துல வந்து தேங்காய் கட்டுறது இந்த கோவில்ல ரொம்ப விசேஷமா பல வருஷமா நடந்துட்டு இருக்கு. தேங்காய் கட்டுறதுடைய பிரார்த்தனை வந்து கல்யாணம் ஆகாததுக்கு சீக்கிரமா கல்யாணம் ஆகணும், குழந்தை பேர் இல்லாததுக்கு சீக்கிரமாக குழந்தை பிறக்கணும், உத்தியோகம் மேன்மை அடையிறதுக்காக, வம்ச விருத்திக்காக, உடம்புல வியாதிகள்லாம் நிறைய குணமாகறதுக்காக இப்ப என்னென்ன நம்ம பிரார்த்தனைகள் இருக்கும் அந்த பிரார்த்தனைகள்லாம் நமக்கு சாமி கிட்ட அந்த மட்டை தேங்காயை வச்சு நம்ம வேண்டிக்கிட்டு அந்த தேங்காய் கோயிலை கட்டிட்டு போறோம். இந்த கோயில் ஒரு பெரிய பிரசித்தமான பிரார்த்தனை. என்ன பிரார்த்தனையா இருந்தாலும் அந்த பிரார்த்தனைக்கு சீக்கிரமாக பலன் உண்டு. ஏன்னா விநாயகருக்கு வந்து நாளிகேர பிரியாஜனமா, நாளிகேர புன பிரியாஜனமா அப்படின்னு நிறைய சாஸ்திரநாமத்துல ஆகமங்கள் சாஸ்திரங்களை சொல்லி விநாயகருக்கு தேங்காய் உடைக்கிறதுனால, தேங்காய் சாமிக்கு படைக்கிறதுனாலையும் மட்டை தேங்காய் சாமிக்கு நம்ம கொடுக்கறதுனாலையும் சாமி சந்தோஷப்பட்டு நிறைய வரங்களை கொடுக்குறாரு. ஏன்னா ஒரு குழந்தைக்கு என்ன ஒரு விஷயம் பிடிக்குமோ அதை அந்த குழந்தைக்கு நம்ம கொடுத்தோம்னா குழந்தை சந்தோஷமா இருக்கும். சுவாமிக்கு என்னென்ன பிடிக்குமோ அந்த சாமிக்கு அந்த வஸ்துக்கள்லாம் கொடுத்து நம்முடைய பிரார்த்தனைகள்லாம் சாமி கிட்ட சொல்லி நம்ம எல்லா விதமான பிரார்த்தனையும் வேண்டும். நம்ம குழந்தைக்காக வேண்டும், கல்யாணத்துக்காக வேண்டும், உத்தியோகத்துக்காக வேண்டும். இப்படி இன்றைய இருக்கக்கூடிய இன்றைய நாள்ல நிறைய பிரார்த்தனை இல்லாத குறைகள் இல்லாத மனுஷனே கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அப்படி எல்லா விதமான குறைகளையும் நீக்கி எனக்கு இந்த இடத்துல வரக்கூடிய எல்லாருக்கும் எல்லா விதமான பக்தர்களுக்கும் எல்லா விதமான அனுகிரகத்தையும் சாமி கொடுத்துட்டு இருக்காரு. இந்த பிரார்த்தனை எப்படி அப்படின்னா மாதாந்திர சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு நம்ம மட்டை தேங்காய் கட்டக்கூடிய பரிகார பூஜை. இந்த மாசம் நீங்க வந்து ஒரு மட்டை தேங்காய் வாங்கி கோவிலே வாங்கி விநாயகருக்கு உங்க பேர் நட்சத்திரங்கள் ராசி எல்லாம் சொல்லி என்ன பிரார்த்தனைக்காக நீங்க தேங்காய் கட்டுறீங்களோ அந்த பிரார்த்தனை மனசுல நினைச்சிருந்து சாமியை அர்ச்சனை பண்ணிட்டு அந்த மட்டை தேங்காயை வந்து கோவில் ஆலயத்தை கட்டிட்டு போயிடணும். கட்டியாச்சுன்னா ஒரு மாதம் அடுத்த இந்த சங்கட சதுர்த்தி கட்டியாச்சுன்னா அடுத்த மாதம் சங்கட சதுர்த்தி வரைக்கும் அந்த கோவிலே இருக்கும் அந்த தேங்காய். நீங்க அடுத்த மாதம் வந்து நீங்க உங்களுக்கு சீட்டு கொடுப்பாங்க, நம்பர் தேங்காய் நம்பர் போட்டு சீட்டு, அந்த சீட்டை காமிச்சு அந்த மட்டை தேங்காய் வாங்கிட்டு இன்னொரு மட்டை வாங்கி இதை உடச்சுக்கிட்டு இது இன்னொரு தேங்காய் கட்டிட்டு போகணும். ஒரு மாதம் கட்டிட்டு ஒரு மாதம் உடைக்கிறது, ஒரு மாதம் கட்டுறதை உடைக்கிறது, கட்டுறதை உடைக்கிறது, இப்படி பிரார்த்தனையை விடாம நம்ம செய்யும் பொழுது சாமியாகப்பட்டது மனமிறங்கி நமக்கு எல்லா விதமான பிரார்த்தனைகளும் சீக்கிரமா நமக்கு முடிச்சு கொடுக்குறாரு. இந்த இடத்துல மாதம் எப்படி பார்த்தாலும் ஒரு கல்யாணத்துக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்க. கல்யாணத்துக்கு வேண்டவங்க பார்த்தா நிறைய கல்யாணம், மாதம் ஒரு 10 கல்யாண பத்திரிகை குறைஞ்சது வரும். நிறைய குழந்தை கொடுக்குறவங்க குழந்தை கொண்டு வந்து சாமி கிட்ட போட்டு எடுத்துட்டு போவாங்க. அப்படி திருமணமான தம்பதிகள் ஒன்னா வருவாங்க. உத்தியோகம் மேன்மை அடைஞ்சு சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க. நல்ல நிறைய விஷயங்கள் நிறைய நடந்துட்டு இருக்கு. சென்னை மட்டும் இல்லாம சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, இந்த பக்கம் திண்டிவனம், விழுப்புரம், உளுந்தூர்பேட்டை, ஒரு நபர் இதுக்காகவே ஹைதராபாத்ல இருந்து வர்றாரு மாதம் மாதம். ஏன்னா ஒரு பெரிய ஒரு கேஸ்ல அவர் ஜெயிச்சு சுவாமி ஒரு நிறைய நிறைய அனுகிரகம் பண்ணியிருக்காரு. இப்படி எல்லா விதமான பிரார்த்தனைகளுக்கும் ஜனங்கள் நிறைய எல்லா இடத்துல இருந்து வந்து இந்த விநாயகரை வழிபாடு பண்றாங்க. எல்லாரும் இந்த ஆலயத்திற்கு வந்து பிரார்த்தனைகள்லாம் சீக்கிரமா நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி விநாயகர் பெருமான பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கை மேல பலன் கிடைக்கும் இந்த ஆலயத்தை. ஏன்னா ஆகமங்கள்ல வந்து கலம் சண்டி விநாயகோ அப்படின்னு சாஸ்திரங்களை சொல்லு. கலியுகத்துல வந்து உடனடியாக பலன் கொடுக்கக்கூடிய தெய்வங்கள் வந்து விநாயகரும் சக்தி வழிபாடும் தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. அப்படி விநாயகர் பெருமான எல்லாரும் வந்து வழிபாடு பண்ணி நிறைய அனுகிரகத்தை பெற்று எல்லா விதமான பிரார்த்தனைகளும் இந்த இடத்துல நமக்கு நிவர்த்தி ஆகும். ரொம்ப ரொம்ப வருஷமா செய்யக்கூடிய பிரார்த்தனைகள்லாம் நிறைய நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. 5 வருஷமா வேண்டிக்கிறேன், 10 வருஷமா வேண்டிக்கிறேன்னு சொல்லி சொல்லுவாங்க. இங்க வந்து தேங்காய் கட்டுவாங்க. 2 தேங்காய் 3 தேங்காய் குறைஞ்சது 5 மாசத்துக்குள்ள அவங்க பிரார்த்தனை எல்லாம் முடிச்சு நல்ல விதமா அவங்க சந்தோஷமா போவாங்க. அப்படி எல்லாருக்கும் எல்லா விதமான பிரார்த்தனைகளும் நமக்கு நிறைவேறணும். விநாயகர் பெருமானுடைய அனுகிரகம் எல்லாருக்கும் பரிபூர்ணமா கிடைக்கணும் அப்படின்னு இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறோம். எல்லாரும் ஆலயத்திற்கு வந்து இந்த விநாயகர் பெருமான தரிசனம் பண்ணணும். அண்ணா நகர் முல்லை நகர்ல இருக்கு வல்லப விநாயகர் அப்படிங்கிற ஆலயம். எல்லாரும் வந்து விநாயகர் பெருமான தரிசனம் பண்ணி நிறைய அனுகிரகத்தையும் ஆசீர்வாதங்களையும் பெறணும் அப்படின்னு அன்போடு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஜெய் வல்லப விநாயக மூர்த்திக்கு ஜெய்.